ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப லாங் டைம் ஆயிடுச்சு நம்ம சேனலில் வீடியோலாம் அப்லோட் பண்ணி. ஏன் அப்படின்னா வந்துட்டு என்னோடய மொபைல் வந்துட்டு சுத்தமாக உடச்சிருச்சு. உடையில பாப்பா வந்து உடச்சிட்டாங்க. ஸோ அதில் வந்துட்டு என்னால் வீடியோஸ் எதுவுமே எடுக்க முடியல. சுத்தமாக ஃபோனே வந்துட்டு அட்டன் பண்ண முடியல. அதனால தான் இவ்வளோ லாங் டைம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்துட்டு நான் ரெகுலராக வீடியோ போடுறதுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். ஏற்கனவே 2-3 பேர் வந்துட்டு அன்சப்ஸ்கிரைப் ஆகிட்டாங்க. ஸோ எல்லாருமே பழையபடி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் டெய்லி ரெகுலராக நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுவேன். சரி, ஓகே, இன்றைக்கி வந்துட்டு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து இன்றைக்கி நான் உங்கள் கூட என்ன ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா ஒரு குக்கிங் ரெசிபி. அதுக்கப்புறமா வந்துட்டு இன்றைக்கி மார்ச் 3. ஸோ எல்லோரும் வந்துட்டு அவங்கவுங்க வீட்டில் இருக்க 5 வயசுக்குள்ளே இருக்க குழந்தைக்கெலாம் போலியோ சொட்டு மருந்து போட்டுட்டிங்களா என்னன்னு சொல்லி கீழே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் எங்கள் வீட்டு 2 குட்டீஸ்க்கும் போயிட்டு இன்றைக்கி காலையில் போலியோ சொட்டு மருந்து போட்டுட்டு வந்தாச்சு. ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பூனாலே பொண்ணுங்களுக்கு பேசிக்காக ரொம்ப பிடிக்கும்.
டீ என்ன செய்றீங்க?
ஆனால் இப்போ விற்கிற பூ ரேட்டில் வந்துட்டு பூ வாங்கி தலையில் வைக்கவே மனசே வர மாட்டேங்குது.
இரு.
ஸோ அதனாலேயே நம்ம வந்துட்டு கட்டாத பூவாக கொஞ்சம் கம்மியாக பார்த்து வாங்கிட்டு வீட்டிலேயே உட்காந்து கட்டி எடுத்துக்கிறது.
என்னது? என்ன பண்ற நீ?
அதுவும் இந்த 2 குழந்தைங்களையும் வச்சுட்டு பூ கட்டுறதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிடுது.
பூவா?
ஸோ ஒரு வழியாக இன்றைக்கி காலையிலேயே வந்துட்டு பூ கட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு சொட்டு மருந்து போட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருந்தேன். 20 ரூபாய்க்கு வாங்கினது, பட் இருந்தாலும் பரவாயில்ல, ஓகே. பூ கட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு பார்த்தா நம்ம வீட்டு மாடி தோட்டத்துலேயும் வந்துட்டு 2 ரோஸ் அழகாக பூத்துருந்துச்சு. சரி ஓகே, அது வந்துட்டு 2 நாள் கூட தாங்காது இந்த ரோஸு. ஸோ அதனால் அதில் ஒன்று கட் பண்ணி போகிறப்போ வச்சுட்டு போகலான்னு சொல்லி நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு வழியாக கிளம்பியாச்சு. இந்த ஸ்லிப் வந்துட்டு 1 வீக் முன்னாடியே கொடுத்துட்டாங்க. ஸோ இதை எடுத்துகிட்டு போயிட்டு 2 பாப்பாவுக்கும் ஒரு வழியாக நல்லபடியாக மருந்து போட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுமே மதியம் என்னடா செய்கிறது அப்படின்னு சொல்லி ஒன்றுமே தெரியல. சரி ஓகே, என்ன இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா தக்காளி தான் நிறையா இருந்துச்சு. சரி தக்காளி தொக்கு பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளேயே என் ஹஸ்பண்ட் வந்துட்டு இங்கே பக்கத்தில் ஒரு வீட்டில் முருங்கைக்காய் மரம் இருந்துச்சு. அங்கேருந்து ஃப்ரெஷ்ஷாக முருங்கைக்காய் அப்புறம் பாவக்காய் இது ரெண்டுமே வந்து பறிச்சுட்டு வந்திருந்தாங்க. சரி கட் பண்ண தக்காளியெல்லாம் அப்படியே ஓரம் கட்டிட்டு முருங்கைக்காவை வந்துட்டு கடகடன்னு பொரியல் பண்ணிவிட்டு தயிர் சாதம் பண்ணி சாப்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முருங்கைக்காவை க்ளீன் பண்ணி பொரியல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சரி நம்ம சேனலுக்கும் அப்படியே இன்றைக்கி வந்துட்டு குக்கிங் ரெசிபி ஒன்று போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு குயிக்காக எப்படி முருங்கைக்காய் பொரியல் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். மறக்காமல் நீங்களும் வந்துட்டு உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி எனக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
நான் முருங்கைக்காய் பொரியல் வந்துட்டு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு முருங்கைக்காவை நல்லா பாயில் பண்ணி எடுத்துப்பேன். லைட்டாக உப்பு மட்டும் போட்டு தண்ணி வந்துட்டு நல்லா அப்சர்வ் பண்ணி முருங்கைக்காய் ஃபுல்லாக வேகிற அளவுக்கு ஃபஸ்ட்டு பெருசாக வந்துட்டு பாயில் பண்ணி எடுத்துக்குவேன். அதுக்கப்புறமா வெங்காயம் போட்டு தாளித்து மசாலா போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ரொம்ப ஒரு 10 மினிட்ஸ்லேயே வந்துட்டு முருங்கைக்காய் பொரியல் வந்து ரெடி ஆகிடும். ஸோ முருங்கைக்காய் வந்துட்டு வெந்துட்டுருக்கும் போதே நான் வந்துட்டு இடையில வந்து வெங்காயத்தையும் உரித்து அரிஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிஞ்சிட்ருந்தேன். திடீர்னு என்னாச்சுன்னே தெரியல, கையில் வந்துட்டு நல்லா ஷார்ப்பாக பட்டுருச்சு கத்தியோட அந்த கூறு. ஸோ என்னால் கட் பண்ணவே முடியல, ரொம்ப எரிய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமா என் ஹஸ்பண்டை கூப்பிட்டு நீங்களே வெட்டி கொடுங்க அப்படின்னு சொன்னேன். அவங்களும் வந்துட்டு சரின்னு சொல்லிட்டு நீ எதுக்கு தான் லாய்க்கு அப்படின்ற மாதிரியே ஒரு பார்வை பார்த்துட்டு எனக்கு வந்துட்டு வெட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளேயே முருங்கைக்காவும் வந்துட்டு நல்லா வெந்து வந்துருச்சு. ஸோ இப்போ பார்த்தா உங்களுக்கே தெரியும் தண்ணி வந்துட்டு சுத்தமாக இல்லை, அந்தளவுக்கு முருங்கைக்காய் வந்துட்டு நல்லா அப்சர்வ் பண்ணி வெந்து வந்துருச்சு. ஸோ ஃபைனலாக நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு முருங்கைக்காவை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு முருங்கைக்காவை எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் அப்படியே மாற்றி வச்சிட்டேன். சரி கொஞ்சம் நேரம் அது வந்துட்டு ஆறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அதே வாணலில் வந்துட்டு பொரியலும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாஷ் பண்ணலான்னு போனால் கை ரொம்ப எரிய ஆரம்பிச்சிருச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தண்ணியில் கையை கொஞ்சம் கொஞ்சமாக காட்டி அந்த மஞ்சள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு ஒரு வழியாக இன்றைக்கி வந்துட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். முருங்கைக்காய் பொரியலுக்கு வந்துட்டு கடுகு போட்டு தாளிக்கலாம். ஆனால் எனக்கு கடுகோட டேஸ்ட்டை விட ஜீரகம் வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நான் வந்துட்டு ஜீரகம் போட்டுட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் போட்டு வெங்காயத்தை வந்துட்டு கொஞ்சம் நல்லா அது நல்லா கொஞ்சம் ஒரு அளவுக்கு ப்ரௌனாக மாறும் இல்லையா, அந்த அளவுக்கு நல்லா வந்துட்டு வதக்கி எடுத்துக்கிட்டேன். அதுக்குள்ளேயே அந்த பிளேட்டில் நம்ம ஆற வச்சோம் இல்லையா முருங்கைக்காய், அது எல்லாத்தையுமே வந்துட்டு தனித்தனி சில்லாக அப்படியே பிரித்து பிரித்து எடுத்து வச்சுக்கிட்டேன். முழுசாக போடும்போது அந்த மசாலாலாம் அது கூட மிக்ஸ் ஆகிறதுக்கு வந்து ரொம்ப டைம் ஆகும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது டக்குன்னு வந்து ரெடி ஆகிடும். அதனால நான் அது எல்லாத்தையுமே பிரித்து வச்சுட்டு வெங்காயத்து கூடயே வந்துட்டு என்னென்ன போடணும் அப்படின்னா மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா வெறும் மிளகாத்தூள், அப்புறம் வந்துட்டு குழம்பு மிளகாத்தூள். நான் வந்து எப்பயுமே சாம்பார் தூள் தான் போடுவேன். இன்றைக்கி சாம்பார் தூள் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் தயிருக்கு வந்துட்டு கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்குங்கிறனால மிளகாத்தூளே போட்டுட்டேன். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க முருங்கைக்காவை வந்துட்டு அந்த மசாலா கூடயே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். முருங்கைக்காய் வந்துட்டு ஃபுல்லாகவே வெந்திருக்கனால ஒரு 2 மினிட்ஸ் கூட ஆகாது அது ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிறதுக்கு. ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மசாலா மட்டும் கரெக்ட் பண்ணி உப்பு பார்த்துட்டு நீங்கள் ஒரு 2 மினிட்ஸ் வச்சுருந்தீங்கன்னா போதும், முருங்கைக்காய் பொரியல் வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இதை நம்ம அப்படியே வந்துட்டு சாப்பிடும் போதே ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் வேணும்னா லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தேங்காய்லாம் போடல. இப்படியே சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கீழே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபைனலாக நம்ம முருங்கைக்காய் பொரியலோட டெக்ஸ்சர் வந்து இப்படி தான் இருந்துச்சு. பார்க்குறத விட சாப்பிட்டு பார்க்கும்போது ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு டைம் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. தொடர்ந்து இதே மாதிரி உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. நாளைக்கு இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.